வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய jeniro film voice YouTube சேனலை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் தியேட்டரில் வெளியாக இருக்கிற நந்திவர்மன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த படத்தோட கதை என்னங்கிறத பார்ப்போம். அனுமந்தபுரங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து வெளி ஆட்களை யாரையும் வந்து உள்ள விட மாட்டாங்க. அது போலீஸ்கார் கொண்டு. ஏன்னு வச்சிங்கன்னா அந்த ஊரில் வெளியாக இருக்க யார் வந்தாலும் இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துருது, ஒரு சில விஷயங்கள் வந்து எதிர்பாராம விஷயங்கள், இறப்புகள் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இல்லை யாரும் வரமாட்டாங்க. அப்போ ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி டீமில் இருக்கிற வந்து போஸ் வெங்கட் அவங்களோட டீமெல்லாம் சேர்ந்து இந்த ஊரில் ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா பழமையான கோயில், ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியில் ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா பல்லவ பேரரசோட கோயில் வந்து இங்குள்ள மூழ்கி இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு டீம் வராங்க. இந்த ஊர் மக்கள் வந்து அதை தடுக்கிறாங்க, இந்த ஊர் தலைவர் தடுக்கிறாங்க. இதனால் வந்து போலீஸ் பாதுகாப்பை வந்து தேடி போகும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சில கொலைகள் நடந்துருது. இவங்க உள்ள வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கொலைகள் நடக்குது. இந்த கொலையை யார் செய்கிறா, எதுக்கு செய்கிறா, இதுக்கான காரணங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரில்லர் ஜானமாக தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது தெரியுது. ஆனால் வந்து சொல்ல வந்த திரைக்கதையில் வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லாமல் வந்து கொஞ்சம் வந்து மேலோட்டமாக சொல்லிட்டாங்களோ அப்படிங்கிறது. ஏன்னா வந்து இந்த படத்தை பார்க்கும்போது வந்து பட்ஜெட்டுக்கான வந்து ஸ்கோப் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. அவ்வளோவான விஷயங்கள் வந்து அதில் ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. அது ஒரு விஷயம் வந்து ரொம்ப இதில் முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமாக்ஸில் வந்து அது வேற ஒரு விஷயமும் வந்து கிரியேட் ஆகி போகிறது வந்து நம்மளுக்கு இந்த படத்தை வந்து வேற ஒரு ஆங்கிளில் கொண்டு போயிருது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த படத்தில் வந்து suresh ravi அவர்கள் தான் வந்து மெயின் ரோலில் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் போஸ் வெங்கட் ஒரு சில கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கதை அமைப்பில் இருக்கும்போது ரொம்ப நம்பகத்தன்மையை ரொம்ப சுவாரஸ்யம் கூட்டணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்பகத்தன்மை கொஞ்சம் கம்மியாகவும் சுவாரஸ்யம் இன்னும் கொஞ்சம் கூட்டினா அந்த படம் கொஞ்சம் நல்லா வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த படத்தில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங்னா பெருசாக அந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனால் வந்து ஒரு சில மனிதர்களை அது ஐ மீன் இந்த கேரக்டரில் பார்க்கும்போது பார்த்தா நம்மளுக்கே வந்து இது இவங்க மேலே ஒரு சந்தேகம் வந்துருமோ, இவங்க தான் செய்வாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வருது. ஆனால் குறிப்பாக வந்து ஒரு சில கேரக்டர் நம்ம இவர் தான் பண்ணியிருப்பாங்கிறது யூகம் பண்ணுகிற மாதிரி தான் என்னுடைய ஸ்க்ரீன் பிளேவும் காட்சி அமைப்பு இருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸாக ஏற்படுது. இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராகவே ஸ்க்ரீன் பிளே கொடுத்தனால வந்து சுவாரஸ்யமாக எடுத்தால் அந்த படம் வந்து கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு படம் தான் வந்து. இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரில்லர் படமாகவும் ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் கிரைம் த்ரில்லர் படமாகவும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பும் ஸ்க்ரீன் பிளேவும் தான் எடுத்திருக்காங்க. இதில் வந்து மியூசிக்கும் இந்த படத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நல்லா ஒரு சில இடங்கள்ல நம்மளுக்கு வந்து ஒரு பரபரப்பான சீன்கள், ரொம்ப த்ரில்லர் மூடுக்கான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபியும் ஓரளவுக்கு படத்தில் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல சூப்பரான ஒரு படமாக வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு படமான விஷயம் தான். ஆனால் என்னன்னா இந்த படத்தில் வந்து கிளைமாக்ஸ் எண்டிங் தான் படத்தில் வந்து அந்த சிலை கடத்துகிற விஷயத்தை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பெரிய டிசப்பாயிண்டான இந்த படமாக தெரியுது. நீங்கள் பார்க்கணும்னா ஒன் டைம் வேணால் பார்க்கலாம். மற்றபடி இந்த படம் வந்து ஒரு அவரேஜான மூவி தான். இந்த படத்தை எந்த அடலுக்குன்னு கிடையாது. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து இந்த ரத்தம் தெரிக்கிற மாதிரி கை கால் வெட்டப்பட்ட காட்சிகள் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் மனசில் வச்சு பார்க்குறதுனா நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.